அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற jathagam வந்து ஒரு வெளிநாட்டில் உள்ள jathagam தாங்க. இந்த ஜாதகத்தில் சுவாரஸ்யமான பல விஷயங்கள் இருக்குது. வரிசையாக வந்து நான் சொல்கிறேன். கணவன் மனைவி ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் போட சொல்கிறேன். வரிசையாக நான் ஃபஸ்ட்டு மனைவியோட ஜாதகத்தை சொல்லிடுறேன். இந்த ஜாதக அமைப்பில் பார்த்தீங்கன்னா துலாம் லக்னம் கட்டத்தில் வந்து அந்த மற்ற கிரக அமைப்புகள்லாம் போட சொல்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. துலாம் லக்னம், லக்னம் சுத்தமாக இருக்குது. லக்னாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை சந்திரனோட இணைவில் வேற எந்த பாவிகள், குறிப்பாக சனி ராகு இந்த மாதிரி பாவிகளோட தொடர்பில் இல்லாமல் நல்ல நிலைமையில தான் இருக்கார். ஓரளவு வந்து வலுவான jathagam தான். jathagam வந்து பேசிக்காக நல்லா வலுவாக தான் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடம் பரிபூர்ண சுபத்துவம். குரு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல உட்காந்து எட்டாம் வீட்டோட தொடர்பில் இருக்காரு. அதனால வந்து பரிபூர்ண சுபத்துவமாக இருக்கிறதுனால நான் கேட்ட ஒரே கேள்வி இதே இது கணவர் ஜாதகத்தையும் நான் போட சொல்கிறேன், அவருக்கு இந்த அமைப்பு இருக்கும் பாருங்க. இப்போ நான் கேட்ட கேள்வி வந்து வெளிநாட்டில் இருக்கிறீங்களா அப்படின்னா, ஆமாங்க வெளிநாட்டில் தான் இருக்கிறாங்க. நிரந்தர குடியுரிமை வாங்கிட்டீங்களான்னு கேட்டேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு நடக்கிற தசை பார்த்தீங்கன்னா இப்போ ராகு தசை வந்து இவங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. ராகு தசை நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு தசை நடக்க போகுது. இப்போ ராகு தசை கரண்ட்ல நடந்துட்டு இருக்கிறதுனால வெளிநாட்டில் இருக்கிறீங்களான்னு கேட்டேன். ராகு தசை கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம், அடுத்து ஒரு பதினாறு வருஷம் வந்து குரு தசை. இந்த ரெண்டு தசையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சர வீட்டில் வந்து அமர்ந்திருக்கு. ஒன்று சர வீட்டில் அமர்ந்த ராகு தசை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்து குரு திசை. அப்போ வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு பதினாறு முப்பத்தி நாலு வருஷம் வெளிநாட்டில் தான் இருக்கணுங்கிற அடிப்படையில் இவங்க வயசும் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு வயசு ஆனதுனால இனிமேல் இருக்கிற காலங்கள்லாம் அங்கே தான் கழிப்பாங்கங்கிற நிரந்தர குடியுரிமை வாங்கிட்டீங்களான்னு கேட்டேன். ஆமாம் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்ன பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகம் நாலாம் பாதத்தில் இருந்திருக்காங்க. அஷ்டம சனி நெருக்கத்தில் இருக்கு. அஷ்டம சனியில கடுமையான உடல் பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனையில வந்து அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்தாப்புல அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்தாப்புல சிக்க வைக்கதாங்க செய்வார். அந்த அடிப்படையில் நான் கேட்டது என்னன்னா, எங்க எதுவும் உடல் கஷ்டம், மன கஷ்டம், பண கஷ்டம் வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, அதனால பண விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருந்தால் அதை தள்ளி போடாமல் உடனடியாக வந்து மருத்துவ ஆலோசனையை வழங்கணுங்க. ராகு திசையில சுய புத்தி முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த வர்ற குரு திசையும் ஆறாம் அதிபதி ஆகி ஆறாம் வீட்டில் தான் போய் தொடர்புல உட்காந்துருக்காரு. அடுத்து வர்ற சனி திசையும் ஆறாம் இடத்தோட தொடர்புல இருக்கு. இப்படி அடுத்தடுத்து ஆறாம் இட தொடர்புலயே வர்றதுனால கொஞ்சம் ஹெல்த் விஷயத்துல வந்து இந்த அஷ்டம சனி விலகினதுக்கு அப்புறம் கவனமா வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நீங்க இருக்கணும்னு சொன்னேன். ஆமாங்க, கீழே விழுந்துட்டாங்க, கால் வந்து உள்ள சவ்வு கிழிஞ்சிடுச்சு. வெளிநாட்டுக்கு வந்து இப்போ இங்கே ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தவ சென்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது இந்த மாதிரி கால் சவ்வு கிழிஞ்சிடுச்சுன்னு போக முடியாமல் இங்கேயே மாட்டிக்கிட்டேங்க. அதனால தான் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணலான்னு சொல்லி கேட்டேன் அப்படின்னாங்க. ஆமாங்க, ஏதாவது ஒரு கஷ்டத்தை வந்து அஷ்டம சனி வந்து கொடுக்க தான் செய்யும். அதே நேரத்தில் வந்து கிட்டத்தட்ட தசாபதிகள் அடிப்படையிலையும் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து கணவரோட ஜாதகத்துக்கு வந்துருந்தோம். இப்போ கணவரோட jathagam வந்து வருது.
இவருக்கும் பார்த்தீங்கன்னா மேச லக்னம் மேச ராசி. இவரோட ஜாதக அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல வந்து சனி ராகு கடுமையான பாவத்துவம். அஞ்சாம் இடத்துல சனி ராகு உட்காந்து அதுக்கப்புறம் வந்து சுக்கிரனோட தொடர்புல தான் இருக்கிறாங்க. முதல் பாவத்துவம், அடுத்த சுபத்துவம் அப்படிங்கிற அமைப்புல இருக்காரு. அதிக சுபத்துவமான கிரகம் பார்த்தீங்கன்னா உச்ச குருவோட வீட்டில் உச்ச குருவோட பார்வையில உள்ள நீச்ச புதன், அவர் தான் அதிக சுபத்துவம். புதன் நாலு டிகிரி, குரு வந்து அஞ்சு டிகிரி, அதே இடத்துல செவ்வாய் வந்து ஒரு டிகிரி. செவ்வாய் வலுவோட தான் இருக்காரு. இருந்தாலும் கூட உச்சனோட வீட்டில் நீச்சனானாலும் நீச்சபங்க ராஜ யோகத்துல அதிக சுபத்துவமா உள்ள கிரகம் வந்து புதன் தான். அந்த அடிப்படையில் வந்து ஐடி ஃபீல்டில் இருக்காங்களான்னு கேட்டேன். ஏன்னா புதன் வந்து நேரடியாக வந்து கன்னி வீட்டோட தொடர்புல இருக்கிறதுனால ஐடி ஃபீல்டில் இவங்க இருக்கிறாங்களான்னு கேட்டேன். ஆமாங்க, ஐடி ஃபீல்டில் தான் இருக்காரு. இவரும் வெளிநாட்டில் தான் இருப்பார். காரணம் என்ன பாருங்க, பன்னிரெண்டாம் இடம் வந்து அதிக சுபத்துவத்தில் இருக்கா, எட்டு பன்னிரெண்டு குருவால் அதிக சுபத்துவம். அந்த மனைவி ஜாதகம் மாதிரியே இவருக்கும் வரும். அதனால இவரும் வந்து நீண்ட கால வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஜாதகர் தான். பார்த்தீங்கன்னா குரு தசை நடந்துகிட்டு இருக்கு. கடக வீட்டில் அமர்ந்து குரு வந்து தசை நடத்திட்டு இருக்காரு. பன்னிரெண்டாம் அதிபதியாகி பன்னிரெண்டாம் வீட்டையே பார்த்து தசை நடத்திக்கிட்டு இருக்காரு. குரு திசை வரைக்கும் திரும்பி வந்து உள்ள தாய் நாட்டுக்கு வர முடியாத ஒரு ஜாதகம். இந்த ஜாதகத்தை நான் பார்த்த உடனே இந்த ஜாதகத்தில் கண்டுபிடிச்சது ஐடி ஃபீல்டில் இருப்பாருங்கிறத ஓரளவு ஜாதக ரீதியாகவே நல்லா தெரியுது தெளிவா. அடுத்து அஞ்சாம் இடம் வந்து ரொம்ப பாவத்துவமா இருக்கிறதுனால குழந்தை இருக்குதாங்கிறத கேட்டேன். எதனால கேட்டேன்னா அஞ்சாம் இடம் பாவத்துவமா இருக்கிறதுனால மட்டும் கேட்கல. ராகு தசை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தாறு வயசு ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ராகு தசை தான் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ராகு தசை தான். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடினா நாற்பத்தி நாலு வயசு வரைக்கும் ராகு தசை தான் நடந்திருக்குது. ராகு திசையில வந்து நல்ல பலங்களை வந்து அஞ்சாம் இடத்துல பாவத்துவமா அவருக்கு பிடிக்காத சூரியனோட வீட்டில் உட்காந்துருக்காங்க. சனி ராகு ரெண்டு மாபெரும் பாவிகள் உட்காந்துருக்காங்க. தசையும் நடத்தியிருக்காரு. அதனால வந்து குழந்தை இருக்காதுங்கிற அடிப்படையில கேட்டேன். ஆமாங்க, எனக்கு குழந்தை கிடையாதுங்க, தத்து எடுத்துக்கலாங்கன்னு சொன்னேன். அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி நான் சொன்னேன், ஆனால் தத்து எடுத்துக்கலாங்க அப்படின்னு. ஆமாங்க, நாங்கள் அந்த ஐடியாவில் தான் இருக்கோம், அது ரீதியாகவும் வந்து உங்கள்கிட்ட கன்சல்ட் பண்ணுறதுக்கு தான் அடித்தோம், தத்து எடுத்துக்கலாமா அப்படின்னு. நாங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க மனைவி ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து குரு வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு. அதாவது புத்திர காரகனான குரு பாதிக்கப்பட்டிருக்காரு. அதே இடத்துல அஞ்சாம் இடத்துக்கு சுபர்கள் தொடர்பு, அஞ்சாம் அதிபதியான சனி வந்து அதிக சுபத்துவமா இருக்காங்க. இவங்க ஜாதகப்படி இந்த ஆணோட ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல ரெண்டு பாவிகள் உட்கார்ந்திருந்தா கூட அஞ்சாம் அதிபதி அவர் வீட்டுக்கு எட்டுல மறைஞ்சிருந்தாலும் உச்ச குருவோட பார்வையில உச்ச குரு வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. குரு புத்திரகாரகன குரு வந்து உச்சமா இருக்கிறதுனால குழந்தை உண்டு. இப்ப இந்த ராகு தசை நடக்கலைன்னா இவருக்கு வந்து குழந்தை வந்து பிறந்திருக்கும். ராகு தசை நடந்ததுதான் தப்பு. அவர் வந்து ஒரு ஏஜ் குழந்தை பிறக்கிறதுக்குன்னு மெடிக்கல் ரீதியாகவும் சில ஏஜுகள் இருக்குல்ல, அதை கடக்கிற வரைக்கும் ராகு தசையிலே இருந்திருக்காரு. அப்படி இல்லைன்னா இவர் மூலியமாவே வந்து கண்டிப்பா குழந்தை உங்களுக்கு கிடைச்சிருந்திருக்கும். இப்ப அந்த ராகு தசை நடந்ததுனால பாதிப்பு, அதே நேரத்துல பாசிப்புலும் இருக்குது. நான் சொன்ன மாதிரி குரு வலுத்திருக்காரு, அஞ்சாம் அதிபதி வலுத்திருக்கிறதுனால கண்டிப்பா தத்து குழந்தை யோகம் வந்து உண்டு. ஒரு பாவகம் கெட்டு அதிபதி காரகம் நல்லா இருந்தா கண்டிப்பா வந்து குழந்தை வந்து உண்டுங்க. இந்த மாதிரி தத்து குழந்தை அமைப்புக்கு வந்து இந்த மாதிரி தான் பாவகம் கெட்டு காரகனும் அதனோட அதிபதியும் வலுத்திருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நிறைய ஜாதகம் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி அமைப்புகள்லாம் உள்ள ஜாதகம் தான். இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே வந்து உங்க கூட வந்து பகிர்ந்துக்கிடணும்னு நினைச்சேன். எப்படி வந்து தசாபுத்தி அமைப்புகள் வந்து மனித வாழ்க்கையை வந்து தீர்மானிக்குதுங்க அப்படின்னு. இதே இந்த ராகு தசை வந்து குரு தசைக்கு முன்னாடி ராகு தசை தான் இவருக்கு நடந்திருக்குது.
ராகு திசையிலையும் வெளிநாட்டில் தான் இருந்திருப்பார். வெளிநாட்டில் தான் இருந்தேன். ராகு திசையிலையும் வெளிநாட்டில் தான் இருந்திருப்பார். ராகு திசையில கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் அந்த ராகு திசையில முதல் ஒன்பது வருஷம் கஷ்டம்தான் பட்டிருப்பார். ஏன்னா ஒரு பாவத்துவம், சூரியனோட வீட்டில் இணைஞ்சி சனியோட தொடர்புல கடுமையான பாவத்துவம். அதே இடத்துல அங்கே சுக்கிரனோட பார்வை கிடைக்கலன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமும் நெகட்டிவ் பலன் தான். சுக்கிரனோட பார்வையில் அவர் இருக்கிறதுனால மொதல் ஒன்பது வருஷம் நெகட்டிவ் பலன், அடுத்த ஒன்பது வருஷம் தான் கொஞ்சம் வேலையில முன்னேற்றம், பதவி உயர்வு, பண வரவு இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காரு. எப்படி வந்து தசாபுத்திகள் மனிதனோட வாழ்க்கையை வந்து ப்ளே பண்ணுது அப்படிங்கிறதுக்கு இந்த ஜாதகங்கள் ஒரு நல்ல உதாரண jathagam. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.